மதுரை பாண்டிமுனி அழிஞ்சக்கூடிய நேரம் சாமி அழைக்க போறோம். சாமி அழைக்கக்கூடிய வேளையில் யாரும் தூங்க வேணாம், அப்படி எழுப்பி விடுங்கம்மா. அக்கம் பக்கம் படுத்துருக்கோம், அப்படி எழுப்பி விடுங்க. எழுப்பிடுக்கா அக்கா, எழுப்பிடுங்கம்மா. எழுப்பிடுக்கா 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 எழுப்பிடுக்கா.
என்ன எழுப்பிடுப்பா அனுப்பிடுக்கான்ட்டு எழுப்பி விடுங்க அக்கா.
ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டாங்கப்பா. அம்மா எந்திரிக்கம்மா, தயவு செய்து தூங்குறவங்க எழுப்பிடுங்கம்மா. ஏன் எதுக்காக சொல்றோம்னா, யாரு எங்க இருந்து ஆடி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. பின்ன இருந்து ஆடி வரும்போது முன்ன படுத்த போட்டு மிதிச்சு போடுவாங்க. பாதுகாப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு தான் சொல்றோம். அதுக்கப்புறம் போட்டு மிதிச்சு போட்டா ஏன்பா முன்னாடி சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லக்கூடாது.
ஏய் தம்பி, இந்த பையன் இந்த தம்பியை தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு.
எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்க.
முன்னாடி படுத்துருக்க தம்பியோட எழுப்பிடு, இங்கிட்டு வந்து படுத்துக்கிட்டோம். எழுப்பிடு, எழுப்பிடுப்பா, எழுப்பிடுப்பா
என்னடா அது பக்கத்துல ஒரு இமயமலை நிக்கிற மாட்டான்.
யோ நானாயா,
எத்த தண்டி உருவம்.
என்ன பண்றது, எங்க ஆயப்பன் பத்துட்டாங்க. அப்படி
பாப்பா, எழுப்பிடுங்க தம்பியா,
தள்ளி நின்னியாகட்டு பயமா இருக்குது.
எழுப்பிடுங்கடா. மின்னுக்கு படுத்துக்கிட்டு சாமி ஆடி வருவாங்க.
எந்திரி எந்திரிக்கிறாய், ஏன் உட்காருங்க. இது வரைக்கும் நீங்க தூங்குனீங்க, நாங்க யாராவது எழுப்ப சொன்னோமா? இந்த நேரம் அதுக்கே மீறி நீங்க தூங்குனீங்கன்னா
நான் தண்ணியை போட்டு எழுப்புவேன்.
விளக்கமாத்த கொண்டாடிங்க அவன் முறையில.
ரெண்டு குடம் கொடுத்துருக்காங்க உள்ள.
தண்ணியை தெரிச்சு எழுப்பேன்னு சொல்லியா?
ஓ அப்படியா?
ஏண்டா தண்ணியை போட்டு எழுப்ப என்ன ஆகும்?
க்ளோஸ்.
எந்திரிச்சு உட்காருங்க தாய், எந்திரிமா எந்திரிமா.
ஆ
நான் அங்கனக்குள்ள நான் தூங்குறாங்க. எழுப்பிடுமா? யார் தூரம் எந்திரிச்சு உட்காருங்க. ஏன்னா போன தடவை பார்த்தோட நீ கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்குது.
ஆ மழை காரணம்.
ஆமா மழை இந்த க கண்ணப்பன் பாலா போத்துக்க அவன் வந்து கெடுத்து விட்டான்.
நாடகம்.
சரி இருக்கட்டும்.
ம் சரி.
இந்த ஒரு எல்லையிலையும் இந்த குறைவான கூட்டத்திலையும் யார் யார் குடியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க பாபாக்களா?
ஆ
டேய், அந்த மதுரை மண்ணிலே மதுரை பாட்டு படிக்க முன்னோடியாக வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ்வோம், இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று அன்னைக்கு சபதம் எடுத்த சத்தியம் மரணாகலே.
டேய் சரி, முன்னோடியாக. ஆஹா டேய்
அந்த சத்தியத்திற்கு உண்டான நீதி அழியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது உண்மையினா இந்த கலிகு மந்தையில இந்த ஒரு எல்லையில யார் யார் குடியில அந்த வெள்ளையம வெள்ளச்சாமி அணிஞ்சிருக்கிற வாவளிக உன்னோட வாழ்க்கை
உண்மையினா. ஆஹா ஓடி வா.
ஆ
வரலாறு சொல்லி அழைக்கிற நேரம் இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
டேய் வாசாமி
இந்த வெள்ளச்சாமிக்குன்னு இருக்கிற ஆடு இந்த கூட்டத்துல மறைஞ்சிருந்தாவா?
எங்கே?
எல்லாம் கைதட்டி ஆரவரப்படுத்துங்கம்மா.
எல்லாம் கை தட்டுப்பா, கை தட்டு எல்லாம்.
குளிருக்கு இருப்படி உட்கார்ந்துருப்பீங்க, எல்லாம் கை தட்டுங்க கொஞ்ச நேரம். ரத்த ஓட்ட சீரானா சுறுசுறுப்பு வந்துடும். எல்லாம் கை தட்டுங்க, பலமா தட்டுங்க, எல்லாம் வெக்கப்படாம.
ஆமா,
ஆண்கள் இளைஞர்கள் எல்லாம் கொஞ்சம் கோச்சுக்கிற விசிறடிங்கனே. ஆரவரப்படுத்துங்க. நீங்களும் நீங்களும் அங்கிட்டு இருக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஆரவரப்படுத்துங்க. பக்கல இந்த மந்தையில எத்தனை பேர் மேல இருக்கிறாங்க?
ஆஹா டேய் ஆ
போடு போடு.
மதுரை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஆஹா வெள்ளைச்சாமி
எனக்கு மருதுகளை சந்தனமா மருதக்கடை சந்தனமா மதுரை செவல் கட்டா.
நான் தெக்கத்தி கள்ளனடா, தெக்கத்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
சாமி தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, சாமி தென்னாட்டு வீரனடா.
எனக்கு யானமல ஒத்தக்கடை, யானமல யானமல மல ஒத்தக்கடை, எனக்கு அருகில சக்கம்பட்டி.
ஆனமல ஒத்த கடை, ஆனமல மல மலை ஆனமல ஒத்த கடை, எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லையிலே சக்கம்பட்டி எல்லையில, சக்கம்பட்டி எல்லையில நான் சமத்தழகே நான் பொருந்தி.
சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே சமத்தழகாய் பிறந்த வந்தா.
சாமி உசிலம்பட்டி சீமகில, உசிலம்பட்டி சீமகில, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
சாமி உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே உயரமாய் வாழ்ந்த வந்தா.
அடடா மதுர கடை எனக்கு சந்தனமா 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 ஆனா மதுரை எனக்கு சேவக்கட்டா.
மதுரக்கடை எனக்கு சந்தனமா சந்தனமா மதுரை எனக்கு சேவல் கட்டா.
வெள்ளச்சாமி
இல்லைங்கடா,
நாட்டு வெள்ளச்சாமி என்னடா.
கத்திரா சண்டால கல்லேடா,
சண்டால ஒத்தக்கடை எனக்கு சித்தம்பட்டி.
அனமலை சண்டால கடை, கடை, அருகிருக்கும் எனக்கு சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையில
சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே, எல்லையிலே, சண்டால பிறந்த வந்தா.
நம்மள ஒத்தக்கடை சக்கம்பட்டி. சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தழகே பிறந்தவனா.
ஏய் ஏ சாமி மருகி நிக்கிற துள்ளி குதிச்சவனுடைய ஆரவாரத்தை காணமனமே.
ஆ ம் முன்ன ஓடிய சாமி.
ஓடி வா.
ம்
எல்லாம் கைதட்டுங்கம்மா. இங்கிட்ட இருக்க அத்தனை பேர் ஆரவாரப்படுத்துறாங்க. எல்லாரும் ஒரு மனசா கைதட்டுற அத்தனை மறந்திருக்கிறாள்.
ஆமா.
சக்கம் பட்டியில் இந்த வெள்ளச்சாமி பிறந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோட வாழ்ந்தேன், எப்படி எல்லாம் புகழற்று வளர்ந்து தெரியுமா?
பிறந்தாலும் எப்படி சாமி? எப்படி ஐயா?
டேய் அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏ ஏ ஆஹா
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளைச்சாமி, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளைச்சாமி ஓவியமாய் பிறந்தவன்டா.
வெள்ளச்சாமி பொறுமை பொறுமை சாமி. நான் செம்பாகி வெட்டெடுத்த செம்பாகி வெட்டெடுத்த நான் செல்லமகே ஓடிவாரி.
செம்பாகி வெட்டெடுத்த செம்பாகி வெட்டெடுத்த
ஆஹா டே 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 டே.
வெள்ளை சாமி.
அட நான் சேதுபதி வெற்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி ஈண்டெடுத்த சேதுபதி ஈண்டெடுத்த
வெள்ளச்சாமி
கள்ளர் மகி வெள்ளை சாமி.
எனக்கு காரக்குடு கக்கத்திலே ஐயா எனக்கு காடக்கூடு உங்க கத்திலே காடக்கூடு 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 கூடு கக்கத்திலே அண்ணனுக்கு கையம்புதாம் பக்கத்திலே.
எனக்கு காடக்கூடு கத்திலே,
அது வெற்றி
எனக்கு காடக்கூடு கத்திலே, காடக்கூடு பக்கத்திலே,
ஆஹா சாமி
விடுமா விடுமா, குடிக்காத குடிக்காத குடிக்காத.
எனக்கு கையம்பூதா பக்கத்திலே.
அடடா ஒருத்தி கித்தா வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒருத்திக்குத்தான் சண்டான ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமாய் சண்டான பிறந்தவன்டா.
ஒரு மகனா ஒரு மகனா செம்பாகிதா சண்டாளி பெற்றெடுத்த செல்ல மகன் சண்டாள வெள்ளச்சாமி.
செம்பாயிரா
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த கள்ளர் மகன் சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த
காடக்கூடு கக்கத்திலே கைய பக்கத்திலே
காடக்கூடு பக்கத்திலே கையபூதா பக்கத்திலே.
உதாரி கூடெடுத்து நானும் கட்டழகே.
ஓடிவாரே. அப்படி இந்த வெள்ளச்சாமி காடக்கூட கையில எடுத்துக்கிறவேன்.
சரி.
கபதாரி கட்ட கையில தூக்கிக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள என் ஜண்டாளி வெள்ளியமலை போய் பார்க்கிற நேரம் எல்லாம் இந்த வெள்ளச்சாமி எவ்வளோ குடி போதையில் போவேன்.
தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள நேரமெல்லாம் எப்படிங்க?
டேய், நான் எப்பேற்பட்ட குடியார பையன் தெரியுமா?
ஆ தெரியும் ஐயா.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம கூட செவனு கடந்திருக்கிறேன்.
சரி.
ஆனா அண்ணன் என்ன இல்லாம இருந்ததில்ல, தண்ணி இல்லாம இருந்தது இல்லடா.
அண்ணன் என்னனே தண்ணி அம்பட்டு சாராயம் ஐயா.
இந்த உடம்புல ஓடுறது ரத்தமா? கிண்ணியில கிண்ணியில சண்டாள சாராயமா எனக்கு சாராயமா சாராயமா எனக்கு புரியலடா.
சாராயமா எனக்கு சாராயமா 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 மீது எனக்கு வருவலண்டா.
சாராயம் சாராயமா வட்டியிலே எனக்கு சாராயம்மா சாராயம்மா வாழமிலே சண்டாள வருவலடா.
சாராயமா சாராயமா மத்தியிலே உனக்கு சாராயமா சாராயமா மீது உனக்கு வருவதடா.
சாராயமா சாராயமா கஞ்சா குடி வெள்ளச்சாமி போகையில போகையில கட்டழகி வெள்ளச்சாமி தான் நடந்தானா.
போகையிலே போகையிலா கஞ்சா குடி அரணா முறையிலே போகையிலே தலகி வளர்ந்தார் சாமி.
போகையிலே போகையிலே வட்டனல்ல வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டாளா ஒரு மகட்டி மகட்டி வடிவழகி வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
மகத்தி மகத்தி மகத்தி
மகட்டி மகட்டி
சாமி.
கிண்ணுகில சாராயம், கிழத்து மீன் பொறுகில வட்டிகில சாராய வாழ மீன் வருவல்னு இந்த வெள்ளச்சாமி எந்நேரமும் குடிபோதையில இருக்கிற ஒரு ஆளு.
ஆ பரவாயில்லன்னு. சரிங்க.
எங்கதுக்கு சொன்னா போதுமா?
பிறகு
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆள் அடையாளத்தை பார்த்தான்.
ஆமா.